Tamil channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஆண்கள் பெண்களை பார்க்கும் போது எதை முதலில் கவனிப்பாங்கன்னு தெரியுமா? ஒரு சுவாரஸ்யமான தகவலோட உங்களை சந்திக்கிறேன். வாங்க நேரடியாக வீடியோக்குள்ள போகலாம். ஆண்கள் முதல் முதலாக ஒரு பெண்ணை பார்க்கும் போது அவர்கள் அந்த பெண்ணிடம் எதையெல்லாம் கவனிப்பார்கள்? பெண்களின் அழகிய மற்றும் நீண்ட கூந்தல் கண்டிப்பாக ஆண்களை கவருமாம். ஏனெனில் ஆண்கள் பெண்களின் கண்களை நோக்கும் போது அவர்கள் கூந்தலுக்குள் கைகளை விட்டு வருடுவதை கவனிப்பார்கள். பெண்களின் புன்னகை உண்மையானதா என்பதை ஆண்கள் சுலபத்தில் கண்டுபிடித்து விடுவார்களாம். ஏனெனில் பெண்கள் சந்தோஷமாக மனநிறைவுடன் இருக்கிறார்களா என்பதை அவர்களின் புன்னகை காட்டிவிடுவதால் அவர்களின் புன்னகையை கவனிப்பார்கள். பெண்களின் குரலின் சுருதிக்கு ஆண்கள் அதிகமாக ஈர்க்கப்படுவார்கள். ஏனெனில் அதற்கு முக்கிய காரணம் அவர்களின் இளமை. எனவே ஆண்கள் பெண்களின் குரலை கவனிப்பார்கள். அடுத்து பெண்களின் இடையை ஆண்கள் கவனிப்பார்களாம். ஏனெனில் அது கருவுறும் தன்மையை குறிப்பதால் ஆண்கள் அதை தனது உள்ளுணர்வால் கவனிப்பார்கள். ஆண்கள் முக்கியமாக பெண்களிடம் கவனிப்பது அவர்களின் அழகான கண்களை தான். ஏனெனில் கண்கள் தான் ஆண்களை கவருவதற்கு காரணமாக உள்ளது. இந்த தகவல் உங்களுக்கு சுவாரஸ்யமா இருந்தா அந்த வீடியோக்கு லைக் கொடுங்க, சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.